இங்க வாழ்த்து சொன்னா நீ பிஜேபியோட பி டீமு, இங்க வாழ்த்து சொன்னா நீ டிஎம்கோட பி டீமு, ஆக மொத்தத்துல நீ பி டீமு, யார் புதுசா வந்தாலும் நாங்க பி டீம்னு முத்திர குத்தியே தீருவோம் அப்படின்ட்டு இருக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். இருவரும் தலைவர்கள் எக்ஸ்ட்ரீமா ரெண்டு பக்கம் ஆப்போசிட் கொள்கையோட ரெண்டு தலைவர்களோட பிறந்த நாள். ரெண்டு பேத்துக்குமே தளபதி அவர்கள் அழகா வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வந்துச்சு. அதுக்கு வந்து தலைவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு. என்னன்னா, heartfelt birthday greetings to the honourable Prime Minister of India Thiru Narendra Modi அவர்கள். I pray for your good health, happiness and long life. இதை போட்டதுக்கு அப்புறம் அதான் வந்துட்டாங்கடா இவங்க தானே பிஜேபி பி டீம்னு கிளம்ப கொஞ்ச நேரத்துல தளபதி அவர்கள் தெளிவா யாருக்கு என்ன பண்ணணும்னு தெளிவா தெரியும். உடனே பெரியார் அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவங்களுக்கு வந்து டிசைனே பண்ணி போட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சாதி மத ஆதிக்கம் மற்றும் மூட பழக்க வழக்கங்களால் விலங்கிடப்பட்டு கிடந்த தமிழக மக்களிடையே விழிப்புணர்வை விதைத்தவர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சுய விடுதலை வேட்கையின் மூலம் ஏற்றத்தாழ்வுகளால் உண்டாக்கப்பட்ட அடிமைத்தலைகளை அறுத்தெறிந்தவர், மக்களை பகுத்தறிவு மனப்பான்மையுடன் போராட தூண்டியவர், சமூக சீர்திருத்தவாதி, பகுத்தறிவு பகலவன், தென்னகத்தின் சாக்ரடீஸ் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்தநாளில் அவர் வலியுறுத்திய பெண் கல்வி, பெண் உரிமை மற்றும் பெண் பாதுகாப்பு, சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி பாதையில் பயணிக்க உறுதியேற்போம் அப்படின்னு தந்தை பெரியார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை நம்ம தமிழக வெற்றிக்கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தெரிவிச்சிருக்கார். முன்னாடி சொன்ன மாதிரி இப்ப இந்த குரூப்பு இந்த பக்கம் பேச முடியாம இந்த பக்கம் பேச முடியாம ஆஃப் ஆகி கிடக்குது. இது மாதிரி வரும் நாட்கள்ல பல இடங்கள்ல உங்களை ஆஃப் பண்ண போற தளபதி அவர்கள். ஒரு டிபேட் போயிட்டு இருக்கு, தேவையில்லாம தளபதி அரசியலை பத்தி நெகட்டிவா பேசிக்கிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவார். அன்னைக்கு உங்களோட முகத்தை எங்க போய் ஒளிச்சு வச்சுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.